கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது மாடு வளர்க்க ஆசைப்படுறீங்க, மாடு வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க, அந்த மாட்டை வந்து நீங்கள் வந்து விற்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து நீங்கள் வந்து கம்பல்சரி வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது இப்போ வந்து மாடு வாங்க நான் ஆசைப்பட்றேன் அப்படிங்கிறப்ப கன்றுக்குட்டியாக இருக்கட்டும், இல்லை மாடாக இருக்கட்டும், இல்லை சென மாடாக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எந்த மாடு வந்து நீங்கள் வாங்க ஆசைப்பட்றீங்க. அதாவது எனக்கு வந்து மாட்டு மேலே வந்து எனக்கு வந்து அதிகப்படியான ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதாவது எனக்கு வந்து மாடு வாங்கி வளர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு கனவு இருக்குது, ஒரு மிகப்பெரிய ஒரு லட்சியம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பல பேர் வந்து சொல்லுவாங்க. ஆனாலும் நீங்கள் வந்து இப்போ மாடு வாங்க வந்து ஆசைப்பட்டுட்டீங்க, மாடை வந்து நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் போய் சந்தையில் போய் மாடு வாங்கவே வாங்காதீங்க. அப்படி வாங்குறீங்க அப்படின்னா அது வந்து உங்களோட ஒரு மிகப்பெரிய ஒரு தப்பு. அப்படி போய் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா சந்தையில் போய் மாடு வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உண்டு. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அதாவது சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, அதாவது சில பேர், அதாவது நான் குறிப்பிட்டு நான் சொல்லலை, அதாவது சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அது இப்போ வந்து மாடு வந்து சந்தைக்கு வருது அப்படிங்கிறப்ப அதாவது சென மாதிரி இருக்கும். அதாவது மாடு வந்து ரொம்ப எப்படி சொல்கிறேன்னா, மாடு வந்து ரொம்ப நெட்டு போக்கான ஒரு மாடு, மாடு வந்து நல்லா ஒரு நீரான ஒரு மாடு. அதாவது அந்த மாட்டில் பார்த்தோம் அப்படின்னா எந்த விதமான எலும்புமே தெரியாத அளவுக்கு வந்து அந்த மாட்டை வந்து தயார்படுத்தி கொண்டுட்டு வருவாங்க. அதுக்கான சூழ்ச்சிகள் என்ன அப்படின்னா, அதாவது மாடு வந்து கட்டுத்தரையில் இருக்கிறப்ப, அதாவது அவரோட கட்டுத்தரையில் இருக்கிறப்ப அந்த மாடு வந்து ரொம்ப இளைச்சி போய் எறும்பும் தோலுமா இருக்கும். அதாவது அந்த உள்ளே இருக்க அந்த பழுவெலும்பு எல்லாமே அப்படியே தெரிகிற மாதிரி இருக்கும். அதான் அதே வந்து அவங்க வந்து சந்தைக்கு ஓட்டிகிட்டு வராங்க அப்படிங்கிறப்ப, அதாவது வியாபாரி கைக்கு வந்து மாடு வளர்க்குறாங்க அப்படின்னா அந்த மாட்டை வந்து வியாபாரிகள் வாங்கி அவங்க வந்து சந்தைக்கு கொண்டுட்டு வரப்ப அந்த மாட்டை வந்து ஒரு பக்காவான ஒரு மாடாக வந்து ரெடி பண்ணுவாங்க. அது எப்படி வந்து அவங்க வந்து ரெடி பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டால், அதாவது அந்த மாட்டுக்கு வந்து அன்னைக்கு மட்டும் தீனியாக இருக்கட்டும், வைக்கோலாக இருக்கட்டும், தண்ணியாக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நிறையா அந்த மாட்டுக்கு போட்டு அந்த மாடை வந்து நல்லா சாப்பிட வச்சு அந்த மாடு வந்து ரொம்ப நீராக இருக்கிற மாதிரி வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து அதாவது வியாபாரிகள் வந்து அதிகமாக வந்து காட்டுவாங்க. இந்த ஒரு விஷயத்தை வந்து வியாபாரிகள் வந்து எதனால் வந்து செய்கிறாங்க அப்படின்னா, அதாவது அவங்களோட ஒரு சூழ்ச்சியை வந்து அந்த இடத்துல வந்து அவங்க வந்து செயல்படுத்துவாங்க. அது அந்த மாடு வந்து வாங்குறதுக்கு முன்னாடி அந்த மாடு வளர்த்தாங்க அவங்கள்ட்ட இருக்கிறப்ப அந்த மாடு வந்து ரொம்பவும் ஒரு சோர்ந்து போய் மாடு வந்து ரொம்ப இதாக இருக்கும். அதே வந்து இவ வியாபாரிக்கிட்ட வர்றப்ப அந்த மாடு வந்து மினுமினுன்னு இருக்குது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா வேறு எந்த ஒரு காரணம் அது அந்த மாட்டுக்கு அப்போ மட்டும் கவனிக்கணும் அப்படிங்கிறக்காக மாட்டுக்கு வந்து தீனி, புண்ணாக்கு, வைக்கோல் அப்படின்னு தண்ணியெல்லாம் அதிகமாக கொடுத்து அந்த மாட்டுக்கு கொடுத்து வந்து மாடை வந்து நல்லா வவுர் பெருக்க வச்சு அந்த மாட்டை வந்து ஓட்டிகிட்டு வருவாங்க. ஓட்டிகிட்டு வரப்போ வந்து நம்ம இப்போ நம்ம டேரெக்டாக வந்து மாடு போய் வாங்க போகிறப்ப அப்படின்னா இந்த மாடு என்ன பண்ணால் இந்த மாடு வந்து நல்ல நீரான மாடு, இந்த மாடு வந்து 5 லிட்டரு கறக்கும், 6 லிட்டரு கறக்கும், இந்த மாடு வந்து 8 மாதம் சனையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம தலையில் வந்து கட்டிடுவாங்க. அது நம்ம வந்து அந்த அதாவது நம்ம ஒரு ஆவலில் இருப்போம்ல, அதாவது நமக்கு வந்து மாடு வாங்கணும்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு கனவு இருக்குது, ஒரு லட்சியம் இருக்குது, அதுக்கு வந்து இந்த மாடு வந்து கரெக்டாக இருக்கும், அதாவது இவரும் சொல்கிறாரு அது இத்தனை லிட்டரு பால் வரும், இத்தனை மாதம் சனையாக இருக்குது அப்படின்னு மாடு பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்மளும் போய் ஏமாந்து வாங்கிடுவோம். அவங்களோட ஒரு சூழ்ச்சியில் வந்து நம்ம வந்து மாட்டிக்குவோம். அதனால் எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் வந்து மாடு வாங்க ஆசைப்படுறீங்க, அதாவது கன்றுக்குட்டியாக இருக்கட்டும், இல்லை சென மாடாக இருக்கட்டும், இல்லை கன்று போட்ட மாடாக இருக்கட்டும், நீங்கள் எந்த மாடு போய் நீங்கள் வாங்கினாலும் சரி, நீங்கள் கம்பல்சரி வந்து சந்தையில் போய் வாங்காதீங்க. அப்படி சந்தையில் போய் வாங்கினா சில தில்லுமுழுகள் அப்படிங்கிறது வந்து சந்தையில் வந்து அதிகமாக நடைபெறும். அதனால் எக்காரணத்தை கொண்டு நீங்கள் மாடு வளர்க்குறீங்க, மாடு வாங்க ஆசைப்படுறீங்க அப்படின்னா சந்தையில் போய் நீங்கள் வாங்காத. சரி, அப்போ நான் வந்து மாடு வந்து எங்கே தான் நான் போய் வாங்குறது அப்படின்னா நீங்கள் எங்கேயுமே நீங்கள் போய் வாங்க வேணாம். அதாவது இப்போ நீங்கள் வந்து ஊருக்காட்டுக்குள்ளே வந்து நீங்கள் மாடு வாங்குறீங்க அப்படின்னா அந்த மாடு தான் ஒரு பெஸ்ட்டான மாடு. அந்த மாடு தான் வந்து உங்களுக்கு வந்து எந்த விதத்துலையுமே சேதாரம் இல்லாத ஒரு செய்கூலியான ஒரு மாடுனா அந்த ஒரு மாடு மட்டுமே தான். ஏன் அப்படின்னு கேட்டால் சந்தை மாட்டுக்கும் நம்ம ஊருக்குள்ளே இருக்கிற மாட்டுங்களுக்கும் ஏகப்பட்ட டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டால் இப்போ நம்ம ஊருக்குள்ளே நம்ம இருக்கோம் அப்படின்னா இப்போ வந்து எப்படி சொல்கிறோன்னா, இப்போ நம்ம பெரம்பலூர்னு எடுத்துக்கலாம். அதாவது பெரம்பலூரில் ஒரு கிராமத்தில் வந்து இப்போ வந்து மாடுங்கள் வந்து வளர்க்குறாங்க. சரியா? ஒருத்தர் வந்து அந்த மாடு வளர்க்குறாருன்னா, ஒரு தெருவில் வந்து ஒருத்தர் வளர்க்குறாரு அப்படின்னா அந்த தெருவில் இருக்கிற அவருக்கு வந்து தெரியும். அதாவது இந்த மாடு வந்து இத்தனை பூ வந்து போட்டிருக்கு, இந்த மாடு வந்து இத்தனை ஈன்று, அதாவது இத்தனை கன்று வந்து போட்டிருக்கு, இந்த மாடு வந்து இவ்வளோ பால் வரும் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு வந்து தெரியும். அதே ஏரியாவில் இருக்க இன்னொரு தெருவில் இருக்கிறவருக்கும் அவர் வந்து மாடு வாங்கணும்னு சொல்லி ஆசைப்படுறார். அவர் வந்து கேட்கலாம், அதாவது இந்த மாட்டை வந்து இவன் வந்து கொடுக்குறேன்னு சொன்னான், இந்த மாடு வந்து எப்படி கறக்கும், என்ன எத்தனை போகம் போட்டிருக்கு அப்படிங்கிறப்ப அவர் அந்த இடத்துல வந்து சொல்லுவார். அது இது மாதிரி எனக்கு இந்த மாட்டை தெரியும் அப்படிங்கிறப்ப, அதாவது நமக்கு தெரிஞ்ச ஆட்கள்கிட்ட வந்து நம்ம வந்து மாடு வாங்குகிறோம் அப்படின்னப்ப அந்த மாட்டை பற்றின அனைத்து டீட்டெயிலுமே வந்து நமக்கே தெரியும். அப்புறம் அதனால் எக்காரணத்தை கொண்டு நீங்கள் மாடு வாங்க ஆசைப்படுறீங்க அப்படின்னா கம்பல்சரி வந்து சந்தைக்கு போகாமல் உங்களோட தெரிஞ்ச ஆட்கள் இருக்காங்களா, நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், இவங்கக்கிட்ட மட்டுமே நீங்கள் வந்து மாடு வாங்குங்க, அது மாதிரி கொடுங்க. ஆனாலும் எக்காரணத்தை கொண்டு சந்தைக்கு நீங்கள் போகாதீங்க. சந்தைக்கு போனீங்க அப்படின்னா அங்கே வந்து அதிகப்படியான ஏமாத்துக்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நடக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் மாடு வாங்கணும், மாடு வாங்க ஆசைப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஊரு காட்டுக்குள்ளே அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள்கிட்ட, அதாவது நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், அவங்கக்கிட்ட மட்டுமே நீங்கள் வந்து மாட்டை வாங்குங்க. ஏன் மாடு வாங்குறீங்க அப்படின்னா அந்த மாட்டோட ஆல் டீட்டெயிலுமே வந்து அவங்களுக்கு தெரியும். அது இல்லாமல் திடீர்னு வந்து மாடு வந்து நீங்கள், அதாவது கன்று போட்ட நீங்கள் மாட்டையே வந்து அவங்க வாங்கிட்டீங்க அப்படிங்கிறப்ப அந்த மாடு வந்து திடீர்னு வந்து பால் உற்பத்தி குறைஞ்சி போச்சு, மாடு பால் கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னா அவர்கிட்ட வந்து நம்ம கேட்கலாம். அதாவது உங்கள்கிட்ட தான் இந்த மாடு வாங்கினேன், இந்த மாடு வந்து அதிகப்படியான பால் கறக்க மாட்டேங்குது, உங்கள்கிட்ட வந்து அதிகப்படியான பால் கறந்துச்சு, இப்போ எங்கிட்ட பால் கறக்க மாட்டேங்குது, இப்போ வந்து கண்ணுக்குட்டிக்கு பால் கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னு நம்ம கேட்குறோம் அப்படின்னா அதுக்கான ஒரு ஆன்சர் அவர் பண்ணுவார். அது இந்த மாடு வந்து இந்த தீனியை நான் வச்சேன், அதனால் அதிக பால் கறந்துச்சு, இந்த மாதிரி இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் அந்த மாட்டுக்கு பண்ணீங்க அப்படின்னா அந்த மாடு வந்து கண்ணுக்குட்டிக்கு பால் கொடுக்காது. அதாவது நீங்கள் வந்து பால் கறக்குறீங்க அப்படின்னா அது பக்கத்தில் நின்று அந்த மாட்டுக்கு நீங்கள் பால் கறந்தீங்க அப்படின்னா அந்த பால் கொடுக்கும், பாலும் கறக்க ஒரு பால் கறாது. அந்த கண்ணுக்குட்டியை கொண்டு போய் தூரத்தில் நீங்கள் கட்டிட்டீங்கன்னா அந்த மாடு வந்து பால் கறக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அனைத்து விதமான எக்ஸ்பிளனேஷனுமே அவர் வந்து கண்டிப்பாக சொல்லுவார். அதனால் எக்காரணத்தை கொண்டு நீங்கள் வந்து மாடு வளர்க்குறீங்க, மாடு வாங்கணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்க அப்படின்னா கம்பல்சரி நான் சூஸ் பண்ணுறது என்ன அப்படின்னா நீங்கள் எக்காரணத்தை கொண்டு சந்தையில் போய் மாடு வாங்காதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்டையே நீங்கள் வந்து மாடு வாங்குங்க. அப்படி வாங்கினாலும் அது அதாவது அந்த மாட்டை பற்றின அனைத்து டீட்டெயிலுமே வந்து அவங்க வந்து கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. அதனால் நீங்கள் எக்காரணத்தை கொண்டு சந்தைக்கு போகாமல் அந்த உறவினர்கள்ட்ட, அதாவது உங்கள் சர்க்கிளில் இருக்க யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள்ட்டையும் நீங்கள் இது தெரிஞ்ச மாதிரியே நீங்கள் வந்து மாடு வாங்க. அப்படி மாடு வாங்குறீங்கனாலும் அதுக்கான ஒரு பலன் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். எக்காரணத்தை கொண்டு நீங்கள் வந்து ஏமாற மாட்டீங்க. அதனால் சிந்திச்சு செயல்படுங்க. அதாவது மாடு வாங்கணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்க அப்படின்னா நான் சொன்ன இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் நடைமுறைப்படுத்திங்கன்னா உங்களோட காசும் அதே மாதிரி மிச்சமாகும். அது இல்லாமல் உங்களோட மாடு வந்து காசு போட்டு வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கான ஒரு பெனிஃபிட்டான ஒரு பலனும் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் சிந்திச்சு செயல்படுங்க.